Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் சித்த மருத்துவர் ஜெயரூபா. மன்னருடைய கனவுல தோன்றிய பெருமாள், அந்த பெருமாள் கிட்ட மன்னன் கேட்ட ஒரு வரம் என்னன்னா, தங்களை போன்ற ஒரு குழந்தை எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பெருமாளும் அதையே வந்து அவருக்கு வரமா கொடுத்திருக்காரு. அதன் பின் பிறந்தவர் தான் நம்மாழ்வார். இந்த மன்னர் பேரு வந்து திருக்காரி. இவர் அந்த பெருமாள் கிட்ட கேட்ட அந்த ஒரு குழந்தை தான் நம்மாழ்வார். சோ இந்த ஒரு திருத்தலம் எங்கே இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய Nanguneri. இது வந்து நூத்தி எட்டு திவ்ய பிரதேசங்கள்ல நாற்பத்தி எட்டாவது தலம். இங்க ஒரு சிறப்பான எண்ணெய் காப்பு வந்து நடைபெறுது. இந்த எண்ணெய் காப்பு அப்படிங்கிறது வந்து அந்த பெருமாளுக்கு சாற்றி அந்த ஒரு ஆஹ் அந்த எண்ணெய் பொருட்களை எல்லாத்தையுமே ஒரு கிணற்றுல வந்து சேமிச்சு வைக்கிறாங்க. இந்த எண்ணெயை வெளிப்புறமாவும் உள்ளுக்கு ஒரு நாலஞ்சு சொட்டும் வந்து எடுத்துக்கும் பொழுது தோல் நோய்கள் சரியாக கூடிய ஒரு விஷயமா வந்து நம்ம பார்க்கிறோம். இது பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய Nanguneri எண்ணெய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முக்கியமாக சொரியாசிஸ் மாதிரியான தோல் நோய்களால பாதிக்கப்படும் பொழுது அதற்கு தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருந்துகள் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த Nanguneri எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது அந்த நோய்கள் முழுமையா சரியானதை வந்து பார்க்கலாம். அதாவது இந்த Nanguneri யில வந்து ஒரு குளம் வந்து இருக்கு. அந்த குளத்துல வந்து ஒவ்வொரு நாளும் அந்த பெருமாளுக்கு, அதாவது வானமாமலை பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பெருமாளுக்கு ஒரு எண்ணெய் காப்பு போடப்படுது. அந்த எண்ணெய் காப்புல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னா, நல்லெண்ணெய் வந்து போட்டு வந்து முதல்ல பெருமாளுக்கு வந்து காப்பு போடுவாங்க. அதே மாதிரி இளநீர், பன்னீர், சாம்பிராணி, சந்தனம், இந்த ஐந்து மூலப்பொருட்களையுமே வந்து அந்த பெருமாளுக்கு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கழுவி அந்த கிணற்றுலயே வந்து விட்டுருவாங்க. அந்த கிணற்றுல எந்த ஒரு மூடியுமே வந்து கிடையாது. அது சூரிய வெளிச்சத்திலேயே வந்து அது பக்குவப்பட ஆரம்பிக்கும். அந்த கிணற்றுல இருந்து எடுத்த எண்ணெயை வந்து வெளியில வந்து பூசும் பொழுது தோல் சம்பந்தமான நோய்கள், சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி கரப்பான் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது, தீராத நாட்பட்ட நோய்கள் இருக்கிறது, இவங்க எல்லாத்துக்குமே வந்து காலை இரவு ரெண்டு வேளையுமே வந்து இந்த தோல்ல வந்து இந்த எண்ணெயை தடவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து குளிக்கணும். உள்ளுக்கும் நாலு சொட்டு வந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து மாறுறதை வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே முக்கியமா ஆரோக்கியத்தை பக்தியோட சேர்த்துதான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. நாம அதை வந்து கவனிக்க தவறும் பொழுதுதான் நோய்களால வந்து ஆ- ஆள்படுறோம். ஸோ இந்த மாதிரி நிலைகள்ல தான் முக்கியமா இந்த சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, நிறைய இடங்கள்ல பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா இந்த Nanguneri எண்ணெயை வந்து பயன்படுத்தி பாருங்க. இதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணமுள்ள மூலிகைகள், ஏன்னா இளநீர், சாம்பிராணி, அதே மாதிரி வந்து பன்னீர், இது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. சந்தனம் அப்படிங்கிறது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஸோ இது வந்து ஒரு சூரிய வெளிச்சத்துல வந்து தொடர்ந்து அது பக்குவப்படும் பொழுது இன்னும் நம்ம வயிறு சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் வந்து சரி செய்கிறது. இந்த எண்ணெய் காப்பு அப்படிங்கிறது எல்லா நாள்லயுமே வந்து நடக்கும். ஆனாலும் சிறப்பா தை அமாவாசை, அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமைகள் எல்லாமே வந்து சிறப்பான அந்த எண்ணெய் காப்பு வந்து நடக்கும். ஸோ அந்த நாட்கள்ல வந்து நமக்கு அந்த எண்ணெய் காப்பு வந்து அந்த கிணற்றுல இருந்து நம்ம அந்த தண்ணீர் வந்து எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது தொடர்ந்து சூரிய வெளிச்சத்துல இருக்கிறதுனால உடனடியாலாம் வந்து கெட்டு போகாது. அதை நம்ம பூஜை அறையில வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதிகபட்சமா நம்ம ஏழுல இருந்து பத்து நாட்கள் வரைக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உள்ளுக்கும் நாலு சொட்டு எடுத்துக்கிறது நல்லது. வெளிப்பகுதியிலையும் வந்து நம்ம அதை அப்ளை பண்ணிக்கலாம். கடவுள் வந்து இந்த ஒரு இடத்துல ஒரு அதாவது நமக்கு வானத்துல இருந்து தோன்றினாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் வந்து உண்டு. ஸோ நம்மாழ்வாரே உருவான அந்த ஒரு பெருமாள் அவர் ஒரு இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஒரு Nanguneri எண்ணெய் அப்படிங்கிறது வந்து கிடைக்குது. இந்த எண்ணெயை யாரெல்லாம் தோல் நோயினால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து பயன்படுத்தலாம். ஸோ பயன்படுத்தி நிறைய பேர் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு இந்த விஷயத்த வந்து சொல்லுங்க. ஸோ தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த Nanguneri எண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு வியக்கத்தகுந்த மாற்றங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.